நீதித்துறையே நீ வந்து சொல்றனா அப்ப நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்ப? நீதித்துறையில ஒரு ஜட்ஜியே நீ மாத்தணும் சொல்றனா நீ எவ்வளவு கேடு கெட்டவனா இருப்ப? மக்கள் இதெல்லாம் பார்க்கணும். எப்பயாச்சும் மக்களுக்கு புத்தி வருதானாச்சும் பார்ப்போம்.
நீங்க ஏத்துறதுக்கு விருப்பம் இருக்கு, ஏத்தாம போங்க, இல்லையா இல்ல இதுக்கே வந்து அவருக்கு வர்றதுக்கு இது துப்பு இல்லைன்னா எதுக்கு வந்து கையெடுத்து சாமி கும்பிடுறீங்க? இருக்காருல்ல.
ஒரு ஜட்ஜியே அவமதிச்சதுக்கப்புறம் அந்த கட்சி எதுக்கு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? மக்கள் கண்டிப்பாக போராட்டம் பண்ணி தான் தீருவாங்க. திரும்ப அது மசூதி இடிச்ச மாதிரி அந்த கதையெல்லாம் வரும்.
இந்த கோயில் பிரச்சனைக்கு மட்டும் நாம வந்து தீர்ப்பு வந்து இவங்க சொல்றதுக்கு யோகிதை இல்லை. இவங்க தான் முன்ன நிற்கிறோம். தலைவருன்ற முதல்ல இவங்க தான் முன்ன நின்று அந்த ஏரியாவுக்கு பாதுகாப்பு கொடுங்க தீபம் ஏத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களுக்கு மேல முன்ன நின்று இவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இவங்களே வந்து கொடுக்க வேணாம், விளக்கு ஏத்த வேணாம், அதை பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு இவங்க யாரு?
எங்க ஐயா இல்லைன்னா உலகமே இல்லை. ஏத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே இது கிடையாது இல்லையா? ஒரு கோயில்ல நாங்க வந்து எப்படி சொல்றது, விளக்கு ஏத்துறதுக்கு தான் நாங்க இது பண்றோம். நீங்க உங்க வழியை பார்த்துட்டு போயிட்டு இருங்க, நாங்க எங்க வழியை பார்க்குறோம். யாருக்கு யாரும் ஒரு இது ஒண்ணுமே இல்லாம எதுக்கு விளக்கு ஏத்தக்கூடாதுன்றீங்க?
என்ன கேட்டால் என்ன சொல்றேன்னா, கோர்ட்டு சொன்னாலும் சொல்லலாலும் தீபம் ஏற்றலாம். ஏற்றுறதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது வந்து ஆறுபடை முருகரில் அவரும் ஒரு முருகர். ரெண்டாவது அந்த தீபம் ஏற்றுறது நமக்கு நல்லது. தீபம் ஏற்றுறது ஒன்றும் இதுவே இல்லை, நல்லா ஏற்றலாம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வடபழனி முருகன் கோவில்ல இருக்கோம். எதுக்காக இன்னைக்கு இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை 100 ஆண்டுகளாக தீபத்தூண்ல தீபம் ஏற்றவில்லை, ஏத்தலாம் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனா தீபம் வந்து இப்ப வரைக்குமே ஏத்தல, மேல்முறையீடு போயிருக்கு தமிழக அரசு. இதுல நீதிபதி மேலேயே வந்து அவமதிப்பு வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தங்களுடைய வாதத்தை வச்சிருக்காங்க. மக்கள் அவங்களுடைய கருத்து என்ன, தீபம் ஏத்தலாமா, இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க? ஏன்னா இந்த இடங்கள்ல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வந்து ஒரே இடத்துல வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரே இடம் வடபழனி முருகன் கோவில் தான். இங்க இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வந்து என்ன மாதிரியான தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க அப்படின்னு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு இந்த முருகன் என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்ன கேட்டால் என்ன சொல்றேன்னா, கோர்ட்டு சொன்னாலும் சொல்லலாலும் தீபம் ஏற்றலாம். ஏற்றுறதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது வந்து ஆறுபடை முருகரில் அவரும் ஒரு முருகர். ரெண்டாவது அந்த தீபம் ஏற்றுறது நமக்கு நல்லது. தீபம் ஏற்றுறது ஒன்றும் இதுவே இல்லை, நல்லா ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இது போட்டாங்க அது போட்டாங்கன்ற மாதிரி அந்த போர் நடந்தது, அதை நடந்தது என்ன அப்படின்னு பார்க்க போனால் அது அப்போ நடந்தது.
அது அப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போல்லாம் எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு. யார் என்ன பண்ணுறா என்ன பண்ண எல்லாமே தெரிஞ்சிடும். தீபம் ஏற்றுறதை பற்றி ஒன்றும் தடை கிடையாது. அழகாக ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆனா திமுக அரசு வந்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வந்து பிரச்சனை வரும், மத நல்லிணக்க பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க தீபம் ஏத்த விடலைன்னு சொல்றாங்க.
இப்போ அது பார்க்க போனால் அந்த தர்கான்றது வந்து எனக்கே தெரியாது. இப்போ அந்த டிவி மூலியமாக பார்த்து அது ஒரு இதுவாக்குறாங்க, அது ஒரு பெரிய பிரபலமாகறாங்க. அவங்க மாதிரி நாங்கள் வேலையை பார்க்குறாங்க, மாதிரி நீங்கள் வேலையை பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் அது போயிட்டு இருக்கு. அதை அப்படியே விட்டதுனால யாருக்கும் தெரிஞ்சிருக்க போகிறது கிடையாது. இவங்க மாதிரி தீபம் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே வந்து திமுக அரசு ரொம்பவே நாங்க சப்போர்ட்டிவா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா இந்துக்களுடைய உரிமையை வந்து அவங்க நிறைவேற்றுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்களே, இதை பத்தி?
அப்படின்னு பார்க்க போனால் அறநிலைத்துறைன்றது நம்ம இந்துக்களை சேர்ந்தது தான். வேற வந்து உங்களுக்கு அந்த இது வந்து இல்லை சேர்றது கிடையாது. தாராளமாக ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படின்னு பார்த்தா அப்போ என்னத்துக்கு அறநிலைத்துறைன்னு இருக்குது, ஏற்றக்கூடாதா? ஸ்டெப்பு எடுக்கணும். ஒரு இந்து கலாச்சாரம் அது ஒரு பெரிய கோயில் மாதிரி எடுக்கலாம், ஏற்றலாம். ஏற்றுறது நல்லது.
முதல்ல தடுக்கிறவங்களே டிஎம்கே தான். மக்கள் என்னமோ கரெக்டாக ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. அதாவது இது எப்படின்னா, ஆரம்பத்தில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு நடுவில் ஒரு இது இல்லை, அதை யாரோ சொல்லி அதை ஒரு அவேர்னஸ் பண்ணி இப்போ இருந்த இடத்த கேட்குறாங்க. இதில் ஒன்றும் எந்த தப்பு இல்லைங்களே. அவங்க வீட்டு இது ஏற்று எல்லாத்தையும் இடிச்சிட்டு நம்மளுக்கு செய்ய சொல்லிய, நம்மளை பாரம்பரிய சொத்தை தான் கேட்குறோம், நம்மளோட இந்து தர்மத்தை தான் கேட்குறோம். இவங்க வந்து இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இது மக்களை வந்து திசை திருப்பணும், அவங்கள வந்து குழப்பத்திலே வச்சிருக்கணும். யாரும் கரெக்டாக யோசிக்கவே கூடாது. அவங்களாம் அப்பப்போ தண்ணியை ஊற்றி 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 போதையிலேயே வச்சிருந்தோம்னா எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க, எதுவுமே தேவை கிடையாது. இதுதான் அவங்களுடைய இது. இதை வச்சு அவங்க பாலிடிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஓ, ஒன்றும் இல்லை. முஸ்லீமுடைய ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் வாது சொல்லுவார், ஆனால் இந்துக்களுடைய பண்டிகையை ஒரு வாது சொல்ல மாட்டார். அப்போ இதில் யாரு தப்பு?
ஆனா நம்ம தானே ஓட்டு போடுறோம்.
நம்ம செம்பரி ஆட்டு கூட்டங்க. ஒரு ஆடு ஓடுச்சுன்னா அது பின்னாலேயே ஓட வேண்டியதுதான். நம்ம யோசிக்கிறோமா? இவன் இதுக்கு முன்னாடி வந்தான், இதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பாதிச்சான், இதுக்கப்புறம் சீட்டில் உட்காந்ததுக்கப்புறம் எவ்வளோ சம்பாதி, இதெல்லாம் யோசிக்கிறோமா?
இல்ல,
இல்லை. அப்படியாப்பட்ட காமராஜரே தோக்கடிச்ச ஜனங்க தான் இந்த ஜனங்க. இதுங்கெல்லாம் இன்னும் அனுபவிக்கணும். எவ்வளோ அனுபவிச்சாலும் புத்தியும் வராது. அப்படின்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம்
இப்போ ஜட்ஜையே வந்து அவர் மேலே அவமதிப்பு வழக்கு போடணும், பணி நீக்கம் பண்ணணும்னு இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து பெட்டிஷன் கொடுக்க போயிருக்காரு.
அவரே ஒரு கட்ட பஞ்சாயத்து. அவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க? எஸ்சி எஸ்டியை வச்சு பட்டியல் இன மக்களை வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். மக்களுக்கு இது வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருக்காரு? இது என்ன பதில் இருக்கா? கிடையாது. அவங்க கூட்டணியில் ஆட்சியில் இருக்கணும், புரியுதுங்களா? அவ்வளோதான விஷயம், தவிர வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த தீர்ப்பு வந்து யாருக்கு சாதகமா வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இந்துக்களுக்கு தான் சாதகமாக வரணும், வரும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்.
நீதி என்னைக்கும் தோத்து போனதா சரித்திரமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
நீதியே இன்னைக்கு சரியில்லைன்னு சொல்றாங்க.
அது ஏங்க அதான் சொல்றேனே, இருக்கிறவன் நல்லவன் இல்லை எவனும் கிடையாது. நீதித்துறையே நீ வந்து சொல்றேன்னா அப்ப நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்ப? நீதித்துறையில ஒரு ஜட்ஜியே நீ மாத்தணும் சொல்றேன்னா நீ எவ்வளவு கேடு கேட்டவனா இருப்ப? இதை நீங்க சென்சார்ல போடுவீங்களோ போடுவீங்களோ கட் பண்ணி போட்டுருவீங்களோ தெரியாது. நான் சென்சார்ல எல்லாம் நீங்க போடணும், மக்கள் இதெல்லாம் பார்க்கணும். எப்பயாச்சும் மக்களுக்கு புத்தி வருதானாச்சும் பார்ப்போம். அதாவது ஒரு நீதித்துறையில ஒரு ஜட்ஜை தூக்கி அவன் வந்து பணியிடை நீக்கம் செய்யணும்ன்றான்.
பணியிடை நீக்கம் இல்ல, பணியை விட்டே தூக்கணும்னு சொல்றாங்க.
அப்போ உன்ன சீட்டை விட்டு தூக்கணுமே, இதை யார் செய்வாங்க? மக்கள் இந்த தடவை செய்வாங்க கரெக்டா, கண்டிப்பா செய்வாங்க.
அப்படியா?
திமுக செய்வது வந்து தவறானது. பொதுவானது வந்து தீபம் ஏற்றி தான் கோயில் சுவாமியை கும்பிடணும். வீடு முதற்கொண்டு உலகமே அதுக்குள்ளே தான் அடங்குது. அப்போ அதை செய்யக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது இல்லை, தவறு தானே. அப்போ அவங்களுக்கு புரியலைன்னு அர்த்தம். இதனுடைய ஐதீகம் என்னன்னு புரியலை அவங்களுக்கு.
யாருக்கு புரியல? 100 வருஷமா புரியலையா?
திமுகவை நடத்தக்கூடிய அந்த கட்சிக்காரங்களுக்கு புரியப்படலை. அவங்க அதில் கொள்கையாக இருக்காங்களே ஒழிய, ஆனால் அது கொள்கைக்கு என்ன அர்த்தம் புரியாமல் வேலை செய்கிறாங்க. அது தவறான கொள்கை. அது இந்துக்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, நம்ம சாமி கும்பிட்றோம், அது இயற்கையாக உள்ளது. அதே மாதிரி முஸ்லீம் எப்படி கும்பிடுவாங்க, அவங்க கும்பிட்டு போகிறாங்க. கிறிஸ்டின் எப்படி கும்பிடுவாங்க, கும்பிட்டு போகிறாங்க. அவங்கவுங்க இஷ்டத்தை பொறுத்து தான் மனிதன். இஷ்டம் கொள்ளாத வாழ்வு மண்ணுக்கு போனவங்களும் ஜெயமாகாது. அப்போ அவன் மனம் போல தான் வாழ முடியும். ஒருத்தருடைய இஷ்டத்துக்காக ஒருத்தர் வாழ முடியும். நம்ம குழந்தைகளே நம்ம ஒரு பருவத்துக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யுங்க, அதுக்கு பிறகு அதை இஷ்டப்பட்டு தான் வாழும். அப்போ நீ கட்சியில் ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு இப்படி செய்யக்கூடாதுன்னு கோர்ட் வரைக்கும் தீர்ப்பு கொண்டு வர்றது தவறான கருத்து தானே.
இப்ப நீதிபதி கொடுத்த தீர்ப்பையே வந்து அவமதிப்பு வழக்கு அவர் மேல போடணும்னு சொல்லியிருக்காங்க, நீதிபதி மேலேயே.
அது அப்படி செய்யக்கூடாது, அது தவறு. இவங்க பண்றது, திமுக கட்சிக்காரங்க பண்றது தவறான கருத்து. அது நியாயமானது என்ன, அவங்க செய்யக்கூடியதை கரெக்டாக சொல்றாங்கல்ல, அது பிறகு நடந்துட்டு போகுது தானே. அப்போ இவங்களுடைய சட்டத்திட்டத்தை வந்து பிரசவப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கட்சி நடத்துவது எதுவுமே சரியில்லைம்மா.
இப்ப வரைக்குமே இந்துக்களுக்கு மட்டுமே தானே பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம், அதை தான் பண்ணுறாங்க. மற்ற கட்சியில் எதுவுமே பண்ண முடியாதுல்ல அவங்களால. முஸ்லீமையோ கிறிஸ்டினையோ எதையாவது இடைஞ்சு அங்கே அது பண்ணாதான் இதுன்னு சொல்லுது தைரியம் இல்லைல்ல. இந்துக்களில் சொன்னால் யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. காதும் கேட்கல, செவியும் கேட்கல, அவன் பாட்டில் அவன் வேலையை பார்த்து போவாங்க. இந்துக்கள் நிற்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால அந்த வேலையை செய்கிறாங்க. அவங்க செய்யறது அவ்வளவுமே தவறான கருத்து தானே ஒழிய
இப்ப இதே மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து அடுத்தது எந்த ஆட்சி அமைஞ்சா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக அமைச்சு அம்மா வரவே கூடாது, கன்ஃபார்மாக வரக்கூடாது. ஏன்னா அதுக்கான தகுதி அவங்ககிட்ட கிடையாது. கலைஞருக்கு இருந்தார், அதுக்கு முன்னாடி இருந்தார், எல்லாமே அந்த குலபரமான கட்சி தான் நடக்குதே ஒழிய அது நியாயமான கட்சி கிடையாது. அது இனிமேல் புதுசாக நல்லா வரக்கூடியவர்கள் நல்லா தேர்ந்தெடுத்து நல்ல மனிதர்களை கொண்டு வந்து நிலைநிறுத்தணும்.
ஐயா மேலே கேஸ் போடக்கூடாதுன்றது தான் உண்மை. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, இது அவருடைய சட்ட ரீதியில் படித்து அது என்னென்ன குறைகள் இருக்குதோ கண்டுபிடிச்சி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதான ஜட்ஜ்மெண்ட்டு. ஒரு மேசட்டுக்கு இல்லாத ஒரு விஷயம் நமக்கு தெரியாது, நம்ம சாதாரண பாமர மக்கள்.
வல்லுநர்கள் அவங்கெல்லாம் சாதாரணமாக மேசட்டாக ஒருத்தர் ஆக முடியாது. அவரே சொல்லும்போது அவர் மேலே கேஸ் போடக்கூடாது. அரசியல் இது திமுக அரசு, அந்த அரசியல் நம்ம பேசக்கூடாது. ஒரு ஜட்ஜி பண்ணும்போது ஜட்ஜி மேலே நம்ம கேஸ் போடுறது மிகப்பெரிய போடக்கூடாது.
இப்போ திமுக அரசு வந்து அவரை பதவி விட்டு நீக்கணும் அப்படின்னு விசிகா சொல்லுது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து திரும்ப வாங்கணும்னு சொல்றாங்க. தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மக்களுடைய கருத்து நீங்க சொல்லுங்க.
என்னை பொறுத்த மட்டும் தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட கருத்து கிடையாது. இது ஆன்மீக பூமி. இங்கே யாரும் வந்து தீபம் ஏற்றக்கூடாது, அதுதான் நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன்.
அவங்க அரசியல் தான் நாங்க பண்றாங்க.
இது அரசியலே வேணான்ட்டு அவங்களுக்கு தான் சொல்கிறேன். அரசியலை பண்ணக்கூடாது, இது ஆன்மீகமாக பார்க்கணும்.
இப்ப
அரசியல்னு பொலிட்டிக்கல்னு பண்ணும்போது அதில் பங்கும். இது அதுக்கு தப்பா. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டின் மதத்துக்கு அப்பால ஒரு தெய்வமாக வணங்குறாங்க எல்லாரும். உண்மைதானே? ஒரு முஸ்லீம் கூட ஒரு இந்து கோயிலுக்கு போகிற அளவுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு இந்து ஒரு முஸ்லீம் கோயிலுக்கு போகிறாங்க. இன்றைக்கி எவ்வளோ இந்துக்கள் போய் மசூதியில் உட்காந்து குழந்தைக்கு இது பண்ணுறாங்க, மந்திரிக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல எது தெய்வம் தானே நிற்கிது, மதம் நிற்கல. இல்லை. ஒரு கிறிஸ்டினு எவ்வளோ இந்து கோயிலுக்கு, இந்து நண்பர்களுக்கு எவ்வளோ உதவி செய்கிறாங்க, நம்ம நிறைய பார்க்குறோம். அதனால் இந்த மூணு மதம் வந்து உயர்ந்த மதம், உலகத்திலே சிறந்த மதம் இதுதான். இந்து தான் 10 லட்சம் 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான மதம். இந்த அரசுக்கும் திமுக அரசுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
திமுக தானே ஆட்சி பண்ணுது.
நம்ம ஓட்டு போட்டோம் இல்லையா? பொதுமக்கள் தானே ஓட்டு போட்டு தானே இன்றைக்கி வந்திருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கி நாளை மாறலாம் இல்லையா? மாறலாம் இல்லையா? வாழ்க்கை சக்கரம் தானே சுழண்டு வரும்.
ம் நீங்க ஒரு இஸ்லாமியர் தானே?
ஆமாம்.
இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எந்த ஒரு இதுல வந்து பழகுறீங்கன்னு நீங்க சொல்லுங்க.
பொதுவாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 கடை தான் முஸ்லீம் கடை இருக்கும். மீதி எல்லாருமே நான் முஸ்லீம் தான்.
ம்.
எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாமா மச்சாங்கிற ஒரு முறையில் தான் ஒரு நல்லிணக்கத்தோடு தான் பழகிட்டு இருக்கோம். நேற்றைய தினம் இதே முருகன் கோயிலில் வந்துட்டு தீபம் அந்த இது வந்து ஏற்றுனாங்க. மக்களும் வந்து பார்த்து போனாங்க. பெரும்பாலான இடங்களில் ஏற்றையில் வந்துட்டு பிரச்சனை இல்லைங்களா, ஒரு இடத்துல தடுத்து வச்சிருக்காங்க. அங்கையில் வந்துட்டு அது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ நாள் நிறுத்தப்பட்டிருக்கு. அது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்படிங்கையில் அதை மேற்கொண்டு அரசாங்கம் தான் வந்து அதுக்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணி வந்து அதை நடத்திருக்கணும்.
எங்கள் ஐயா இல்லைன்னா உலகமே இல்லை. ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே இது கிடையாது இல்லையா? ஒரு கோயிலில் நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, விளக்கு ஏற்றுறதுக்கு தான் நாங்கள் இது பண்ணுறோம். நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டு இருங்க, நாங்கள் எங்கள் வழியை பார்க்குறோம். யாருக்கு யாரும் ஒரு இது ஒன்றுமே இல்லாமல் எதுக்கு விளக்கு ஏற்றக்கூடாதுன்றீங்க?
இன்னைக்கு வரைக்கும் இந்த அறநிலைத்துறை வந்து பதிலே சொல்லல.
ஓ, அவங்க பேச மாட்டாங்கம்மா, அவங்களாம் பேச மாட்டாங்க. நம்ம தான் பேசணும். நம்ம தமிழ் கடவுள் முருகர்.
எப்ப பார்த்தாலும் இந்துக்களுக்கு ம்
எப்பவுமே இந்துக்கள் வந்து அடி வாங்கினா வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டே இருப்பாங்க. இவங்க நம்ம வாங்கினே இருக்கணும். எனக்கு என்ன எனக்கு என்னன்னு போகிறாங்க, எல்லாத்துலேயும் போகிறாங்க. இவருக்கு பிரச்சனைன்னு வரும்போதே இப்போ வேடிக்கை பார்த்துன்னு இருந்தாங்கன்னா அப்புறம் அவர் பண்ணுவார் அவர் வேலையை. அவர் பண்ணாருன்னா தாங்க முடியாது. அவரால் தான் பாருங்க எந்தெந்த ஊரில் என்னென்ன அழிவெல்லாம் காட்டுறாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணணும் தண்டனை?
அவர் உண்மையான கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ் கடவுள் அழகு முருகர் தான்.
இன்னைக்கு இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை வரும், அதனாலதான் நாங்க தீபம் ஏத்த 100 வருஷமா வந்து அனுமதிக்கலன்னு சொல்றாங்க.
வேற இந்து முஸ்லீம் எல்லாம் பேச விரும்பலடா. அவங்க முஸ்லீம் வந்து அவங்க என்ன பண்றாங்க, நாங்க எதனா போய் சொல்றோமா, நீங்க செய்யாதன்னு சொல்றோமா? ஒரு கிறிஸ்டின் சர்ச்சுகளை போயிட்டு நாங்க சொல்றது கிடையாது, நீங்க பண்ணாதீங்கன்னு. அவங்க விருப்பம், எதனா பண்ணுங்க, எதுக்கு இங்க விளக்கு ஏத்தாதேன்றீங்க? ஒரு ஜட்ஜே தீர்ப்பு கொடுத்துருக்கும் போது நீ இவங்க சொல்றதுக்கு யாரு இவங்க?
ஆனா ஜட்ஜையே இன்னைக்கு வந்து பதவியை விட்டு தூக்கணும்னு சொல்றாங்க.
அதுதான் எப்படின்னு சொன்னீங்கன்னா, நாட்டில் அநியாயம் நடந்தா பார்ப்பாங்கம்மா, நல்லதுக்கு வழி விட மாட்டாங்க இல்லையா? நல்லது செய்யவும் மாட்டாங்க, செய்யறதுக்கு இதுவும் பண்ண மாட்டாங்க.
இப்ப இன்னைக்கு கோர்ட்ல வந்து திரும்பவும் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு சரியான தீர்ப்பு வரும்னு நினைக்கிறீங்களா?
நான் என்னன்றேன்னா, எல்லாம் வீட்டுக்கு ஒரு பொம்பளைங்க வந்தா இதுக்கு வந்து விடிவு காலம் வரும். வீட்டுக்கு ஒரு பொம்பளைங்க இறங்கணும். பொம்பளை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைறீங்க, பொம்பளையால எல்லாமே பண்ண முடியும். யார் வராங்களோ இல்லையோ, பொம்பளைங்க இறங்குனா எல்லாமே முடியும்.
பெண்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணணுங்கிறீங்களா?
சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. எங்க அம்மா எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா தனி ஒரு பொம்பளை தான், எல்லாம் சாதிச்சாங்கல்ல, எல்லாருக்கிட்டே சவால் கொடுத்து. அந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு பொம்பளைங்க இருந்து எங்க மதம் நாங்க செய்வோம், விளக்கேத்துவோம், இது எங்களோட பற்று அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு ஒருத்தவங்க வரணுமா. வந்தா மட்டும்தான் பண்ண முடியும். எனக்கு என்ன இருக்குது, வரீங்க, எதுக்கு வரீங்க கோயிலுக்கு? அப்ப வீட்டுக்குள்ள உட்காருங்க, வர வேண்டாம். முருகர் இல்ல விளக்கேத்துறதுக்கு நீங்க வரமாட்டீங்க, வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க, டெய்லியும் சாப்பாடு செய்யறோம், டெய்லியும் சாப்பிட்றோம், அந்த வேலையை வீட்டுல இருந்துட்டே செய்யுங்க, எதுக்கு வரீங்க? ஐயாக்கே இல்லைன்னும் போது
இப்போ வந்து ஒவ்வொரு கட்சிகளும் சொல்றாங்க, இப்போ திமுகனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் திமுக, ஏடிஎம்கே, காங்கிரஸ் அது இதுன்னு பேச வரலடா. இது வந்து நம்ம தனிப்பட்ட ஒரு இது. நம்ம முன்னோர்கள் என்ன வழிகாட்டியிருக்காங்க நம்மளுக்கு. நம்ம இந்து மதத்தில் பிறந்துட்டோம், நம்மளுக்கு அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம தாத்தா பாட்டி நம்ம பூட்டெல்லாம். அதை வந்து வழிபடுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் ஏத்துறதுக்கு விருப்பம் இருக்குது, ஏற்றாம போங்க. இல்லையா இல்லை இதுக்கே வந்து அவருக்கு வர்றதுக்கு இது துப்பு இல்லைன்னா எதுக்கு வந்து கையெடுத்து சாமி கும்பிட்றீங்க? இருக்காருல்ல முருகர், இருக்கவோ தானே எல்லாம் வராங்க. 6 வாரம் போனால் சிறுவாபுரி, ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி சிறுவாபுரி முருகர் எங்கே இருக்காருன்னே தெரியாது. எங்கள் அப்பா இருக்காரு, அதனால தான் வந்து குமிறாங்க இங்கே. இந்த இடம்னு கிடையாது, அவர் காலை வைக்கிற இடம்லாம் அந்த இடம்லாம் பொண்ணா மாறும். அவர்கிட்ட வந்து யாருமே சொல்கிறேன், அவர் இல்லைன்னே சொல்ல முடியாது, அவர்கிட்ட வச்சுக்காதீங்க. அப்புறம் இதை விட ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிடுவார் அவங்க அப்பனை மாதிரி.
கண்டிப்பா.
ஆடினாருன்னா தாங்க முடியாது. இளைஞரை பார்த்துக்கங்க, என்னத்த கொண்டு போறோம், ஒண்ணுமே கிடையாது. ஜாதியோ மதமோ ஒரு எதுவுமே கிடையாதுப்பா. கீழே விழுந்தா தூக்குறவங்க வந்து நீ என்ன ஜாதின்னு சொல்லிட்டு தூக்கல, நீ என்ன மதக்காரன்னு சொல்லிட்டு தூக்கல. அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க. இருக்கிறது கொஞ்ச நாள், படுத்து எந்திரிச்சாதான் நிலை இல்லாத வாழ்க்கை வரும். பலூன்னு நம்ம காத்து இருக்கிற வரலாம். அப்பனுக்காக போங்க, அது என்ன செய்யணுமோ செய்யுங்க, செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லையா வரலையா, வராதவங்க வீட்டில் இருங்க, வராதீங்க கோயிலுக்கு.
ரொம்ப நன்றி.
நம்பிக்கை இருந்தா மட்டும் வாங்க. போராட்டத்துக்கு வர்றதுன்னா முதல் ஆளா எதுக்கா இருந்தாலும் சரி, நியாயத்துக்காக நான் வரேன்.
மக்கள் சேவையை ஒழுங்காக செய்யணும். அது கோர்ட்டு தீர்ப்பானதுக்கப்புறம் செய்யலைன்னா திரும்பவும் போராட்டம் பண்ணணும். அதை திமுக அரசு அரசு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு
இது வந்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை வருங்கிறாங்க. ஆனா ஒரு முஸ்லிம் கூட போராட்டம் பண்ணல.
போராட்டம் பண்ணல. தமிழ்நாடு தான்
தமிழக அரசு தான் ஏத்த விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு மக்கள் என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
மக்கள் போராட்டம் பண்ணணும். திமுக அரசு வேண்டாம்னு போராட்டம் பண்ணணும்.
போராட்டம், திமுக அரசு வேண்டாம்னு போராட்டம் பண்ண.
வேண்டாம்னு போராட்டம் பண்ணணும்.
100 வருஷமா வந்து இதே பிரச்சனை இருக்கு, இப்ப ஏத்தலாம்னு சொல்லிட்டாங்க. திமுக அரசு விட மாட்டேங்குது.
கோர்ட்டு தீர்ப்பு பண்ணதுக்கப்புறம் ஏற்றி தான் ஆகணும். அதை மீறினா அந்த அரசு எதுக்கு தேவையே இல்லை. அதுக்கப்புறம் அந்த அரசு தேவையே இல்லைம்மா. மக்களோட சேவை செய்யாததுக்கப்புறம் அது எதுக்கு முக்கியம்? கண்டிப்பாக ஏற்றணும். அது தீர்ப்பு கொடுத்து கோர்ட்டில் கொடுத்தா ஜட்ஜிக்கு கேவலப்படுத்துகிற மாதிரி தானே.
இப்ப நீதிபதி மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க.
தப்பு, மகா தப்பு இது. இது வந்து ரொம்ப ஆணவமான தப்பு. திமுக அரசு தேவையே இல்லை. அடுத்த வாட்டி வரவே மாட்டார் அவர் கண்டிப்பாக. ஒரு ஜட்ஜியே அவமதிச்சதுக்கப்புறம் அந்த கட்சி எதுக்கு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? மக்கள் கண்டிப்பாக போராட்டம் பண்ணி தான் தீருவாங்க. திரும்ப அது மசூதி இடித்த மாதிரி அந்த கதையெல்லாம் வரும். அதுதான் இது இவங்களா கெடுத்துக்கிறதா எல்லாத்தையும் இடிக்கிறது. திருப்பரங்குன்றம் எப்படி அழகான கோயில், அந்த கோயிலை வந்து இப்படி அவமதிச்சு கோர்ட்டு தீர்ப்பவே எதிர்த்தாங்கன்னா அது தேவையே இல்லை அந்த அரசு. கண்டிப்பாக இந்த வாட்டி ஓட்டு போடுறது கஷ்டம்தான். இந்த வாட்டி விஜய் தான் வரப்போகிறாரு.
அவங்களுக்கும் இந்த விளக்கேற்றுறதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, புரியுதுங்களா? இப்போ அவங்க வந்து சம்மந்தப்படுத்தி ஏதோ பிரச்சனை பண்ணாதான் கருத்து வேறுபாடு ஆகும். இப்போ அவங்க ஒன்றுமே சொல்லலை, இவங்க ஏன் அதில் தலையிடுறாங்க?
முஸ்லிம்களை வந்து பிரச்சனை பண்றதுக்காக
பிரச்சனை பண்ணுறதுக்கோசரம் தலையிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முஸ்லீமும் இவங்களுக்கு தேவை, கிறிஸ்டினும் இவங்களுக்கு தேவை, 4 பேர் 4 மொழியும் இவங்களுக்கு தேவை. யாரையுமே இவங்க பகைச்சிக்கூடாது. மொத்தத்தில் தெய்வத்தை பகைச்சிக்கூடாது. தெய்வத்துக்கு வந்து வருஷம் ஒரு நாள் தான் தீபம் ஏற்றுறது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முன்ன நின்று தெய்வத்தை ஏற்றுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணுமா ஒழிஞ்சு நீங்கள் வந்து அவர் மேலேயே குற்றம் சாட்டக்கூடாது, நீதிபதி மேலேயே குற்றம் சாட்டக்கூடாது. இது தப்பு. நடவடிக்கை வந்து யார் மேலே எடுக்கணும் தெரியுமா? அவர் மேலே எடுக்கக்கூடாது. நம்ம முதலமைச்சர் இது பண்ணாங்களே அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, அவ்வளோதான்.
இன்னும் போராட்டம் தொடர்ந்து பண்ணுவாங்க.
ஆனால் போராட்டம் தொடங்கணும். அப்போ தீபம் ஏற்றுறது போய் யாராவது தடுப்பாங்களா? நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க தேவையில்லை.
அந்த மாதிரி அரசு தேவையே இல்லை.
அப்போ நீங்கள் வந்து எந்த முறையில் நீங்கள் வந்து தெய்வத்தை அபகரிக்கிறீங்க? அப்போ அவங்க எதுவுமே சொல்லலை. 4 பேரும் 4 தெய்வத்தை எல்லாமே கும்பிடுவாங்க. இப்போ கிறிஸ்டின், முஸ்லீம் 4 ஜாதியுமே உங்களுக்கு தேவை. 4 மொழி ஒன்றா சேர்ந்தாதான் நீங்கள் மேலே உட்கார முடியும். அவங்கள பகைச்சிட்டு நீங்கள் அவங்க மேலேயே கேஸ் போட்டு அவங்கக்கிட்ட இருந்து வெளியே வந்து சாமி கும்பிட வேணாம்னு சொல்கிறது தப்பு.
இன்னைக்கு நீதிபதி மேலேயே வந்து அவமதிப்பு வழக்கு வந்து போடணும்னு சொல்றாங்க.
அதுதான் சொல்கிறேன். இப்போ நீதிபதி வந்து அவர் மேலே கேஸ் போட சொல்லிட்டோம். நான் சொல்கிறேன், நீதிபதி வந்து அவர் மேலே கேஸ் போட்டோம். ஏன்னா அவங்க வந்து நீதிபதி வந்து ஒரு கடவுள் மாதிரி, இவங்களும் அரசியல் இருக்கிறவங்க கடவுள் மாதிரி, முஸ்லீமும் கடவுள் மாதிரி, கிறிஸ்டின் கடவுள் மாதிரி. 4 பேர்த்தையும் எதிர்த்து இவங்க ஏன் தீபம் ஏற்றக்கூடாது? வருஷம் ஒருக்கா தீபம் முதல்ல நீங்கள் தான் நின்று ஏற்றணும்.
உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். கட்சிக்காரங்க தான் உங்களுக்கு
இவங்க என்ன சொல்றாங்கன்னா பிரச்சனை என்னது, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை வரும்னு திமுக அரசு சொல்லுது.
பயப்பட தேவையில்லைங்க. அவங்க வந்து நம்ம வேண்டான்னு சொன்னாதான் இவங்க வந்து பயப்படணும். பயப்பட தேவையில்லை. அவங்க வேண்டான்னு சொல்லலைல்ல. அவங்க ஏரியாவில் இந்த சாமி இருக்குது, அந்த சாமி இருக்குது, ஏசப்பாவும் இருக்குது, எல்லா தெய்வமும் இருக்குது. அதனால பயப்பட தேவையில்லை. அவங்க ஏதாவது நம்மளுக்கு எதிராக போட்டிக்கிட்டா தானே பயப்படுது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதை மீறி பண்ணால் உங்கள் மேலே தான் வழக்கு தொடர முடியும்.
திரும்பவும் இந்த திமுக அரசு வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வர்றது வராதது அவங்க இஷ்டம், மக்களோட இஷ்டம். மக்கள் வந்து அவங்கள நம்பி போடுறது, ஓட்டு போடுறது, நல்லது கெட்டது எல்லாமே மக்களோட இஷ்டம். இந்த கோயில் பிரச்சனைக்கு மட்டும் நாம் வந்து தீர்ப்பு வந்து இவங்க சொல்கிறதுக்கு யோகிதை இல்லை. இவங்க தான் முன்னே நிற்கிறோம். தலைவருன்ற முதல்ல இவங்க தான் முன்னே நின்று அந்த ஏரியாவுக்கு பாதுகாப்பு கொடுங்க தீபம் ஏத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களுக்கு மேலே முன்ன நின்று இவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இவங்களே வந்து கொடுக்க வேணாம், விளக்கு ஏற்ற வேணாம், அதை பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு இவங்க யாரு?